சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
ஹைதராபாத்தில் ராஜா மகிபத்ராம் என்பவர் பிரிட்டிஷாருக்கு எதிராக பெரும் கலகத்தில் ஈடுபட்டார் என்று சொன்னீர்கள். பிரிட்டிஷாருக்கு ஆதரவான நிசாமின் கீழ் இருந்தபோதும் எப்படி அவர் பிரிட்டிஷாருக்கு எதிராக கலகத்தில் ஈடுபட்டார் தாயே?
என் மகனே, அதற்கான காரணம் அவன் அடிப்படையிலேயே பிரிட்டிஷாருக்கு எதிரான எண்ணத்தை கொண்டிருந்ததுதான். அவன் பிரெஞ்சு இராணுவ முறை பயிற்சியில் ஈடுபாடு கொண்டிருந்தான். நிசாம் பிரிட்டிஷாரின் அடிமையாக ஆட்சியை நடத்திய போதும் நிசாமால் நியமிக்கப்பட்ட மஹிபத் ராம் வேறு எண்ணத்தை கொண்டிருந்தான். அதனால்தான் ஹைதராபாத்தின் முதல் சுதந்திர போராட்ட வீரன் என்றும் பிரிட்டிஷ் கம்பெனி படைகளுக்கு எதிராக ஆயுதப் போரில் ஈடுபட்ட முதல் புரட்சியாளனாகவும் மஹிபத் ராம் என் வரலாற்றில் இடம்பெற்றான். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்தில் நிசாம் இரண்டாம் ஆசப் ஜா பிரிட்டிஷாருடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டான். அதன்படி அவன் பிரெஞ்சுக்காரர்களை முற்றிலும் ஒதுக்கி வைக்க ஒப்புக்கொண்டிருந்தான். ஆனால் பின்னாளில் அதை மீறினான். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறில் அடோனியில் இருந்து பிரெஞ்சுக்காரர்களால் பயிற்சி அளிக்கப்பட்ட படையை தன் சேவைக்கு வைத்துக் கொண்டான் ஹைதராபாத் நிசாம். அதற்கு மெஸ்ஸியா ரேமண்ட் என்ற பிரெஞ்சுக்காரரை கமாண்டிங் அதிகாரியாகவும் நியமித்தான். அப்போது ராஜா மஹிபத் ராம் தொடர்பு அதிகாரியாகவும் மெஸ்ஸியா ரேமண்டுக்கான பேஷ்கராகவும் பணி செய்தான். ஆயுத சாலையில் துப்பாக்கிகளை அதிக அளவில் சேகரித்து வைப்பதிலும் தன் கீழ் பணியில் இருந்த படைப்பிரிவினரின் எண்ணிக்கையை முன்னூறில் இருந்து பதினான்கு ஆயிரமாக அதிகரிப்பதிலும் ரேமண்ட் கருத்தாக இருந்தான். ராஜா மஹிபத் ராம் இந்த வீரர்களுடனும் பிரெஞ்சு அதிகாரிகளுடனும் சிறப்பான தொடர்பை வளர்த்து கொண்டிருந்தான். அதனால் ஈர்க்கப்பட்ட நிசாம் மஹிபத் ராமை தன் இராணுவத்தின் ஜெனரலாக நியமித்தான். குர்தாவில் நிசாம் தோல்வி அடைந்த பின்னர் பிதாரில் அலிஜா மேற்கொண்ட கிளர்ச்சியை அடக்க மெஸ்ஸியா ரேமண்டுக்கு பேருதவி புரிந்தான் மஹிபத் ராம். இதன் பின்னர் ஹைதராபாத்தில் பிரெஞ்சு செல்வாக்கு அதிகரித்தது. பிரிட்டிஷ் ஆதரவு தரப்பு பெரும் பதற்றத்தில் இருந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஏழில் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவான அரஸ்துஜா மராட்டியர்களின் பிடியில் இருந்து ஹைதராபாத் திரும்பினான். அவன் அப்போது திவானாக இருந்த ராஜா ராம்பாராவுக்கு பதிலாக திவான் என நியமிக்கப்பட்டான். அடுத்த ஆண்டே, அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி எட்டில் மெஸ்ஸியா ரேமண்ட் மரணமடைந்தான்.
இதன் பின்னர் ஹைதராபாத்தை பிரிட்டிஷாருக்கு அடிமையாக்க எண்ணினான் திவான் அரஸ்துஜா. அவன் வெல்லெஸ்லியின் கீழிருந்த மார்க்வெஸுடன் உடன்பட்டு ஒரு துணை ஒப்பந்தம் செய்து கொள்ள நிசாமை வலியுறுத்தினான். அதன்படி பிரெஞ்சுக்காரர்களால் பயிற்சி அளிக்கப்பட்ட நிசாமின் படை கலைக்கப்பட்டது. நிசாம் இராணுவத்தின் வடக்கு பகுதி துருப்புகளின் பொறுப்புக்கு மஹிபத் ராம் நியமிக்கப்பட்டான். ஆனால் மஹிபத் ராம் சும்மா இருந்து விடவில்லை. தான் நன்கு கலந்து பழகிய பிரெஞ்சு அதிகாரிகள் மூலம் படை பயிற்சி பெற்றவர்களை, ஆங்கிலேய அடிவருடியால் பணி நீக்கம் செய்யப்பட்ட அந்த வீரர்களை மீண்டும் பின்வாசல் வழியே நிசாம் இராணுவத்தில் சேர்ப்பதற்கு தன் பதவியை பயன்படுத்தினான். ஆனால் இவையெல்லாம் பின்னாளில் நடந்த நிகழ்வுகளின் மூலமே வெளித்தெரிந்தன. அந்த அளவுக்கு அமைதியாக ரகசியமாக இதை செய்தான் மஹிபத் ராம். அவனால் மீண்டும் சேர்க்கப்பட்ட அந்த வீரர்களே பின்னாளில் மஹிபத் ராமின் கட்டளையை ஏற்று செயல்பட்டார்கள்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.